அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரவி சுப்பையா. Welcome to thenkasikaran. நம்ம இன்னைக்கு இந்த பரதேசி பேவுல என்ன போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஃபிலிம் பார்த்தா சைபர் கிரைம்லேருந்து இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி கொடுவாராம். ப்ளூ ஃபிலிம் பார்க்குறவனா அரெஸ்ட் பண்ணால் நடித்தவனை என்ன பண்ணுவாங்க? பார்க்குறவனுக்கு தண்டனைன்னா நடித்தவனுக்கு என்ன பண்ணுவாங்க? அதை அப்லோட் பண்ணவனுக்கு என்ன தண்டனை? உதவி இதெல்லாம் தெரிஞ்சு பேசுறியா பேசலையா? பன்றித்திரி வீடியோ பார்த்தவனை கைது பண்ணால் வீடியோவில் நடித்தவனை என்ன பண்ணுவாங்க? அந்த வீடியோ அப்லோட் பண்ண வெப்சைட்டை என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் மண்டை உனக்கு மண்டையில் மூளை இருக்கா இல்லை வேறு எதுவும் இருக்கா? உள்ள களிமண் இருக்கா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு, சரியா? உன்னை பற்றி தப்பாக பேசினா ஒன்றா உனக்கு உரைக்குது. நீ மட்டும் சித்தி செல்வி, பெரியம்மா செல்வி இதெல்லாம் பேசலாமா? லூசு முதவி, லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க. நீ பேசினா மட்டும் உன்னைய ஒன்றும் செய்ய மாட்டாங்க சைபர் கிரைம். நாங்கள் பேசினா எங்களை கைது பண்ணுவாங்களா? முட்டாள் முட்டாள் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிய. உனக்கு எவன் எவன் சொல்லிக் கொடுக்க உனக்கு? ஆ, உனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியான முதல் மண்டையில் மூளை இருக்கான்னு கேட்கணும். உனக்கு வாத்தியம் யாருன்னு கேட்கணும், சரியா? ஆ, நீ வந்து ஒரு ஊரா பொண்ணு பிள்ளைகளை வந்து அவதூறு பேசுவ. ஆ? சித்தி செல்வி, ஆ? அவங்களுக்கு அங்கே பழக்கம் இருக்குது, இங்கே பழக்கம் இருக்குது. நீ பேசுனா ரைட்டு, நாங்கள் பேசுனா தப்பா? ஆ? ரைட்டு தப்பு எது அப்படிங்கிறது பொதுமக்கள் சொல்லுவாங்க உனக்கு கமெண்டில், சரியா? எது தப்பு எது ரைட்டு அப்படிங்கிறத மக்கள் நீங்களே கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதை விட்டுட்டு சும்மா வந்து இருக்கவனை வந்து பைத்தியக்காரன், மற்றவங்களாம் நம்ம மட்டும்தான் அறிவாளி, ஆ? நீ மட்டும்தான் 10 மாதம், மற்றவங்களாம் ரோட்டில் குப்பையில் இருந்து பெருக்கிட்டு வந்த மாதிரி பேசக்கூடாது, சரியா? எல்லாருக்கும் எல்லாமும் தெரியும், சரியா? உனக்கு மட்டும்தான் எல்லா விஷயமும் தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம் பைத்தியக்காரன் நினச்சிட்டு இருக்கியா? பரதேசி போய் உள்ள வந்தோம்னா உன்னை எங்கே அடக்குன்னு தெரியல, இப்போ முகத்தையும் காட்ட மாட்டேங்க. அதை விட்டுட்டு இருட்டுக்குள்ளே எங்கேயோ ஒரு இதுக்குள்ளே சந்துக்குள்ளே உட்காந்துட்டு வாய்ஸை மட்டும் போட்டுக்கிட்டு இருக்க. உனக்கே எவ்வளோ தைரியம்னா எங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் தெரியுங்களா? எவ்வளோ பப்ளிக்கில் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒழுக்கமாக பேசி வீடியோ போடுறதா இருந்தால் போடு, தப்பு இல்லை. நீ பள்ளித்தரப்புக்கு ஆதரவாளர். அவன் ஏற்கனவே ஒருத்தன் சொல்லிட்டான், மணின்னு ஒருத்தன் வந்தானே, அமெரிக்காலெலாம் வந்து ஒரு நிறுவனத்தை பற்றி பேசணும்னா அவங்களோட ஃபீஸ் வாங்கிட்டு தான் பேசுவாங்க அப்படின்ட்டு அவனே சொல்லிட்டான். அப்போ காசு வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது, அவனே ஒத்துக்கிட்டான். அதனால் நீ வந்து எந்த விதத்துலையும் குறைச்சி பேச மாட்ட பள்ளியை, சரியா? பள்ளிக்கு ஆதரவாக தான் இருப்பா, காசு வாங்கியிருக்க அப்படிங்கிறத மணி சொல்லிட்டார்.
அதனால் நீ என்ன வேணாலும் பேசிக்கோ. பள்ளிக்கு ஆதரவாக பேசுறியா, அந்த டாப்பிக்கை வச்சு பேசு. நாங்கள் இதுக்குள்ளே வரமாட்டோம். அதை விட்டுட்டு சித்தி செல்வி, பெரியம்மா செல்வி அப்படின்னு பேசின உன்னைய எதில் முக்கி அடிப்போம்? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். ஒன்று ஒரு இதை வந்து அதில் முக்கி, இன்னொன்று அவன் வாயில் கவ்வை கொடுத்து அடிப்போம். அதில் என்ன எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. பீல முக்கி வாயில் கவ்வை கொடுத்து அடிப்போம்னு சொல்லி. சரியா? வா.